வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கை தொடர்ந்து கிழக்கிற்கு சென்ற ரணில் விக்ரமசிங்க தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. ஐநா மனித உரிமை பேரவையின் வெளியக பொறிமுறையை மீண்டும் நிராகரித்துள்ள இலங்கை, உறுப்பு நாடுகளின் வளங்கள் வீணடிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு. சஜித் பிரேமதாசவிற்கு சேறு பூசும் சரத் பொன்சேகா, ஜனாதிபதி வேட்பாளர் வாய்ப்பு வழங்கப்படாததால் காழ்ப்புணர்வு என்கிறார் முஜிபுர். கள்ளக்குறிச்சியில் 50 தாண்டியுள்ள சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகள், 3 மாதத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் பணிப்பு. வெப்ப அலை காரணமாக ஹஜ் யாத்திரையில் 1000க்கும் மேற்பட்டோர் பலி. ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிலும் அதிகரிக்கும் வெப்பம்.
வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளை இலக்காக கொண்டு தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் அண்மைய நாட்களாக பயணங்களை மேற்கொண்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று 2 நாள் பயணமாக மட்டக்களப்பிற்கு சென்றுள்ளார். மாவட்டத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கா வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உட்பட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மைய நாட்களில் வடக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்ட நிலையில் இன்று கிழக்கு நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளார். கிழக்கிற்கு 2 நாட்கள் பயணத்தை முன்னெடுத்து மட்டக்களப்பிற்கு சென்றுள்ளார். இதன்போது வடக்கில் முன்னெடுத்த காணி வழங்கல், ஆசிரியர் நியமனம், இளைஞர் சந்திப்பு உட்பட பல்வேறு நிகழ்வுகளை மட்டக்களப்பிலும் முன்னெடுத்துள்ளார். இதன்படி மட்டக்களப்பில் முதல் நிகழ்வாக மட்டக்களப்பு திராய்மடுவில் 1055 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய மாவட்ட செயலகத்தை திறந்து வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முற்றாக சேதமாக்கப்பட்ட சியோன் தேவாலயத்தை பார்வையிட்டதுடன் தேவாலய புனரமைப்பு பணிகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதி உதவியுடன் புனரமைப்பு பணிகளை பூர்த்தி செய்ய ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு உடனடி உதவியை வழங்குமாறு இராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வைத்ததுடன் உரிமைய காணி உறுதி பத்திரங்களையும் வழங்கி வைத்துள்ளார். விவசாயத்தினை விரிவாக்கம் செய்தல் மற்றும் அபிவிருத்தி செய்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல்களை மட்டக்களப்புக்கான பயணத்தின் போது ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளை ரணில் விக்ரமசிங்க சந்திக்க உள்ளதுடன் அவர்களுக்கான பல்வேறு வேலை திட்டங்களையும் முன்னெடுக்க உள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் மட்டக்களப்புக்கான பயணத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் மட்டக்களப்பு பயணத்தில் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை ஊடக சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கும் செயற்பாடு என மாவட்ட ஊடகவியலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத உள்ள நிலையில் தாக்குதல் இடம்பெற்ற சியோன் தேவாலயத்தை ஜனாதிபதி பார்வையிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதியிடம் நேரடியாக கேட்டறிந்து கொள்ள காத்திருந்த போது அனுமதி மறுக்கப்பட்ட விடயம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மாவட்ட ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கிழக்கில் 2 நாள் பயணமாக மட்டக்களப்பிற்கு சென்றுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்துள்ள நிலையில் வருகை தொடர்பில் செய்தி சேகரிப்புக்காக சென்ற ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் முற்றாக சேதமாக்கப்பட்ட சியோன் தேவாலயத்தை பார்வையிட சென்றுள்ள ஜனாதிபதியிடம் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர்கள் பல வினாக்களை எழுப்புவதற்காக காத்திருந்த நிலையில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவினரால் அந்த இடத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அண்மையில் சேனல் 4 ஊடக நிறுவனம் காணொலி மூலமாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் அதன் சூத்திரதாரிகள் தொடர்பாகவும் பல விடயங்களை வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் தாக்குதலில் பல உயிர்கள் கொல்லப்பட்டு முற்றாக சேதமடைந்துள்ள சியோன் தேவாலயத்திற்கு சென்ற ஜனாதிபதியிடமே ஊடகவியலாளர்கள் வினாக்களை எழுப்ப காத்திருந்துள்ளனர். எனினும் நாட்டின் தலைவராக இருந்து ஊடக சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கும் விதத்தில் ஜனாதிபதி மற்றும் ஜனாதிபதி செயலகம் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர்களை புறக்கணித்துள்ளமை ஊடக கருத்து சுதந்திரம் தொடர்பாக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக ஊடகவியலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த காலங்களிலும் வடக்கு கிழக்கில் இடம்பெறும் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரின் நிகழ்வுகளில் செய்தியாளர்கள் புறக்கணிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களை சேகரிக்கும் வெளியக பொறிமுறையை இலங்கை மீண்டும் நிராகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆதாரங்களை சேகரிக்கும் இந்த செயல்முறை பயனற்றது என ஜெனீவாவிற்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களை சேகரிக்கும் வெளியக பொறிமுறை இலங்கையில் சமூகங்களை பிரிக்கவும் துருவமயப்படுத்தவும் மாத்திரம் உதவும் என ஜெனீவாவிற்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த பொறிமுறையால் யாருக்கும் எந்தவொரு குறிப்பிடத்தக்க நன்மைகளும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டிய அவர் உறுப்பு நாடுகளின் வளங்கள் வீணடிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
உலகெங்கிலும் உள்ள சவாலான மனித உரிமை சூழ்நிலைகளை பாரபட்சமற்ற விதத்திலும் தேர்ந்தெடுக்கப்படாத தன்மை மற்றும் இரட்டை நிலைப்பாடுகளை தவிர்த்தும் ஐநா மதிப்பிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கோட்பாடுகளுக்கு முரணான தன்னிச்சையான செயற்பாடுகளை இலங்கை கடுமையாக எதிர்க்கின்றது எனவும் ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறை என்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உறுப்பு நாடுகள் வழங்கிய ஆணைக்கு முரணானது எனவும் ஹிமாலி அருணதிலக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தினை அரசியல் மயப்படுத்தி அதன் மீதான நம்பிக்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் கடத்தல், விற்பனை மற்றும் அதனால் பதிவாகும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணத்தில் வாகன பதிவற்ற உந்துருளி மற்றும் 5 வாள்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கிளிநொச்சி பகுதியில் வீடு ஒன்றில் களவாடப்பட்ட 9 லட்சம் பெறுமதியான தங்கம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் விசேட கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த யாழ்ப்பாண காவல்துறையினர் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த உந்துருளியை வழிமறித்து சோதனையிட்ட நிலையில் வாகன பதிவின்றி வாகனம் பயணித்தமை தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த இளைஞரை கைது செய்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரின் வீட்டிலிருந்த 5 வாள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி பகுதியில் கடந்த 16ஆம் தேதி வீட்டில் வைக்கப்பட்ட 9 லட்சம் பெறுமதியான நகைகள் காணாமற் போனதை அடுத்து கிளிநொச்சி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து களவாடப்பட்ட நகையுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் பலதரப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி குற்றத்தடுப்பு காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை Colombo புறநகர் பகுதியில் 9 லட்சம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கல்முனை விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் Colombo புறநகர் பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து 25 கிராம் 150 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவங்கள் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்முனை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதுடன் சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இலங்கையின் பிரதான விமான நிலையமான கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பல கோடி பெறுமதியான தங்கக் கட்டிகளுடன் விமான நிலைய பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 2 கிலோ மற்றும் 86 கிராம் நிறையுடைய தங்கக் கட்டிகள் மீட்கப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞனின் மரணத்திற்கு நீதி கோரி நெடுந்தீவு காவல் நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் அசம்மந்த போக்குடன் செயற்படாது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரையும் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு காவல் பிரிவிற்குட்பட்ட 7ஆம் வட்டார பகுதியைச் சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் எனும் 23 வயது இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இதையடுத்து இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய 3 சந்தேக நபர்களையும் தேடும் நடவடிக்கையை துரிதப்படுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி நேற்றைய தினம் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது காவல்துறையினரின் அசமந்த போக்கை சுட்டிக்காட்டிய மக்கள் காவல்துறையினருடன் வாய்த்தர்க்கத்திலும் ஈடுபட்டிருந்தனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாலேயே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக சேறு பூசும் நடவடிக்கையில் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஈடுபட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். கட்சியின் தலைவர் என்பதால் அவரை நாட்டின் தலைவராக்கினால் இலங்கையை கட்டியெழுப்ப முடியாது என சரத் பொன்சேகா அண்மையில் நாடாளுமன்றில் முன்வைத்த கருத்து தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் பல சிரேஷ்ட உறுப்பினர்கள் இருக்கையில் தியாகங்களுக்கு மத்தியில் சரத் பொன்சேகாவுக்கு தவிசாளர் பதவி வழங்கப்பட்டதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பொன்சேகாவுக்கு ஆசை வந்துவிட்டதாகவும் அவர் வேட்பாளராக களமிறங்க எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை களமிறக்க கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ள நிலையில் இதற்கு கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள கட்சிகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தால் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைந்து சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக சரத் பொன்சேகா பிரச்சாரம் செய்வதாக முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் சூதாட்டக்காரர்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுடன் சஜித்திற்கு எந்தவொரு தொடர்பும் இல்லை எனவும் சூதாட்டக்காரர்களால் ஆரம்பிக்கப்படும் புதிய கூட்டணியில் சரத் பொன்சேகா விரைவில் இணைவார் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தில் குளிர்பான நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். இலங்கையில் அவரது குடும்பத்தால் ஏற்கனவே குளிர்பானம் மற்றும் தின்பண்ட தயாரிப்பு நிறுவனம் ஒன்று நடத்தப்பட்டு வரும் நிலையில் குறித்த நிறுவனத்தை இந்தியாவிலும் விஸ்தரிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் குளிர்பானம் மற்றும் இனிப்பு வகை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்காக இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் 1400 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இந்த தொழிற்சாலை தொடர்பில் கர்நாடக தொழில்துறை அமைச்சர் MP Patel உடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முத்தையா முரளிதரன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதையடுத்து தற்போது கர்நாடகாவில் தொழிற்சாலையை அமைக்க அவர் 1400 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதுடன் இதற்காக 46 ஏக்கர் நிலப்பரப்பு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் உற்பத்தி நடவடிக்கைகள் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்களை முன்னிட்டு ஆரம்பிக்கப்பட்ட சர்வஜன அதிகாரம் எனும் புதிய அரசியல் கூட்டணியின் முதல்கட்ட தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் 27ஆம் திகதி மக்கள் மயப்படுத்தப்படும் என அந்த கூட்டணியின் பங்காளி கட்சியான ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வீரசுமண வீரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விஞ்ஞாபனம் தொடர்பில் மக்கள் மத்தியில் கருத்தாடல் இடம்பெற்று அதன் பின்னர் இறுதி செய்யப்படும் என வீரசுமண வீரசிங்க கூறியுள்ளார்.
இலங்கையில் தற்போது பிரதான கட்சிகளின் ஆதிக்கம் இல்லை எனவும் பிரதான கட்சிகள் என கூறப்படும் தரப்புகளெல்லாம் பல அணிகளாக பிளவுபட்டுள்ளதாகவும் சர்வஜன அதிகாரம் எனும் புதிய அரசியல் கூட்டணியின் பங்காளி கட்சியான ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வீரசுமன வீரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் சர்வஜன அதிகாரமே சிறந்த மாற்று சக்தி எனவும் 30 முதல் 40 வீதமான வாக்காளர்கள் எந்த தரப்புக்கு வாக்களிப்பது என்பது பற்றி இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சர்வஜன அதிகாரம் எனும் தமது கூட்டணியில் உள்ள அனைவரும் ஒருமித்த நிலைப்பாட்டில் இருப்பதாக வீரசுமன வீரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமது கட்சி தேர்தல் விஞ்ஞாபனம் மற்றும் வேலை திட்டத்தை மக்கள் மத்தியில் முன்வைக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய முதற்கட்ட விஞ்ஞாபனம் எதிர்வரும் 27ஆம் தேதி மக்களிடத்தில் முன்வைக்கப்படும் எனவும் பொது கருத்தாடலின் பின்னர் இந்த விஞ்ஞாபனம் இறுதி செய்யப்படும் எனவும் வீரசுமன வீரசிங்க கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்காக இந்தியாவுடன் சிறப்பான பங்காளித்துவத்துடன் தொடர்ந்தும் செயல்பட எதிர்பார்த்திருப்பதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் வலுசக்தி துறை தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் Colombo இல் இடம்பெற்ற 31வது அகில இலங்கை பங்காளித்துவ கூட்டத்தில் கலந்துரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை கூறியுள்ளார்.
To the Exim Bank of China.
கடினமான கடந்த 2 வருட காலப்பகுதியில் இந்தியா வழங்கிய $3.5 பில்லியன் கடனுதவி எமக்கு பலமாக அமைந்தது. அந்த பணத்தை திருப்பித் தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் பங்களாதேஷ் எங்களுக்கு வழங்கிய $200 மில்லியன் கடனை நாங்கள் ஏற்கனவே செலுத்திவிட்டோம். சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர்கள் குழுவுடனான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்துள்ளோம். உத்தியோகபூர்வ கடனாளிகள் குழு அடுத்த வாரம் கூட உள்ளது.
எமக்கு கடன் வழங்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் Paris club மற்றும் இந்தியா ஆகிய தரப்பினரை சந்திக்க நாங்கள் தயாராக உள்ளோம்.
By next week or thereafter, that we will have come out of this phase of bankruptcy and into the next phase.
மேலும் சீனா மற்றும் சீன எக்ஸிம் வங்கியுடனும் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம்.
But it means Sri Lanka is back to business.
அதன் பிறகு எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் சீனாவின் Exim வங்கியுடனும் ஒப்பந்தம் செய்து கொள்ள தயாராக உள்ளோம்.
What exactly is back to business? So today I have to spend my time on this and to decide what is back to business.
அதன்படி எதிர்வரும் புதன்கிழமை உத்தியோகபூர்வ கடனாளிகள் குழுவை சந்திப்போம்.
When we go back to business the usual way, we are import dependent economy and we will have to again borrow money to repay, pay for our import.
அடுத்த வாரம் அல்லது அதற்குள் ஒரு நாடாக நாம் பங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்று எதிர்பார்க்கின்றேன். ஆனால் இத்துடன் இந்த பிரச்சனை முடிந்துவிடாது.
So are we going to start the vicious circle again?
ஆனால் நாட்டில் மீண்டும் ஒரு பொருளாதார சரிவை தவிர்க்க வேண்டுமாயின் புதிய பொருளாதார பொறிமுறையில் முன்னேற வேண்டும்.
Having done it once, am I to start the second round? Or otherwise, to gradually transform ourselves into a highly competitive export-oriented economy.
அது நமக்குள்ள இரண்டாவது பொறுப்பு. எனவே இந்த புதிய பொருளாதார கொள்கையை சட்டப்பூர்வமாக்க புதிய அணுகுமுறைக்கு செல்ல முடிவு செய்தோம்.
So this is the second task that we have.
எதிர்கால அபிவிருத்தி இலக்கை அடைய இலங்கை இந்தியாவுடன் சிறந்த ஒப்பந்தத்துடன் முன்னோக்கி செல்ல எதிர்பார்க்கிறது.
We can no longer go down that same path. Now this is easier said than done in Sri Lanka. So we've decided on a new approach that we are going to legislate our economic policy.
அதன்போது பல விசேட அபிவிருத்தி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதில் முதலாவது இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மின்சார விநியோக வலையமைப்பை ஒன்றோடொன்று இணைப்பதாகும்.
Policies will follow a new economic transformation to a highly competitive economy, to a digital economy, to a green economy, to an export-oriented economy.
அப்போது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நிலைபேறான வலுசக்தியை கடத்தும் திறன் உருவாகும். அதன் மூலம் புதிய வருமானத்தை பெற முடியும். மேலும் இந்த ஜூலை மாதம் சம்பூரில் சூரிய சக்தி திட்டத்தை ஆரம்பிக்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
Lay down the benchmark for foreign investments, lay down the benchmark for export earnings, and lay down the benchmark for reducing multi-dimensional poverty.
அத்துடன் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் தரைமார்க்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான திட்டம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
I think it's the first time that we have done this in the region.
நாட்டில் புதிய முதலீட்டு வலயங்கள் திறக்கப்படும்.
We are used to the British way of designing, mentioning our policies and having acceptance by the
எமது தொழில் பயிற்சி திட்டமும் விரைவுபடுத்தப்படும். எனவே இந்த திட்டங்களில் இந்தியாவுடன் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு வருகிறோம்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கை தொடர்ந்து கிழக்கிற்கு சென்ற ரணில் விக்ரமசிங்க தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. ஐநா மனித உரிமை பேரவையின் வெளியக பொறிமுறையை மீண்டும் நிராகரித்துள்ள இலங்கை, உறுப்பு நாடுகளின் வளங்கள் வீணடிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு. சஜித் பிரேமதாசவிற்கு சேறு பூசும் சரத் பொன்சேகா, ஜனாதிபதி வேட்பாளர் வாய்ப்பு வழங்கப்படாததால் காழ்ப்புணர்வு என்கிறார் முஜிபுர். கள்ளக்குறிச்சியில் 50 தாண்டியுள்ள சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகள், 3 மாதத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் பணிப்பு. வெப்ப அலை காரணமாக ஹஜ் யாத்திரையில் 1000க்கும் மேற்பட்டோர் பலி. ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிலும் அதிகரிக்கும் வெப்பம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.